வணக்கங்க. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ் சாப்பிடணும் போல இருந்துச்சுங்க. அதனால தான் நேற்று நைட் பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸும் நூடுல்ஸும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோங்க. புரட்டாசி மாதம் நானும் தங்கச்சியும் வெஜ் மட்டும் தாங்க சாப்பிடுவோம். அதனால் நாங்கள் ஃப்ரைட் ரைஸ் வந்து வெஜ்ஜிலையும் மஞ்சூரியனையும் வெஜ்ஜில் வாங்கிட்டோங்க. தம்பி மட்டும் எக் நூடுல்ஸ் வாங்கிக்கிட்டான், அவன் தனியாக சாப்பிட்டுக்கிட்டாங்க. காலையில் கருப்பு கவுனி அரிசி கஞ்சி பண்ணியிருந்தாங்கங்க. ரெண்டு டம்ளர் போட்டு நல்லா ஊற வச்சுட்டாங்க. ஒரு டுவெல் ஹார்ஸ் நல்ல தண்ணியை ஊற்றி. இந்த தண்ணி கலர் மார்னிங் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு வயலட் கலரில் இருக்குங்க. இதை மிக்சியில் லைட்டாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அடி கனமான பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு ஒரு சொம்பு இல்லை ஒன்றரை சொம்பு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு ஒரு லோ ஃப்ளேம்லேயே ஹாஃப் அன் ஹவர் வரைக்கும் பண்ணணுங்க. இந்த கலரில் வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு கவுனி அரிசி கஞ்சி ரெடி ஆகிடுங்க. அதுக்கப்புறம் தயிர் நிறைய ஊற்றி உப்பு போட்டு பழைய சாப்பாடு போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும்.